ஓகே நண்பர்களே பாருங்க, இவர்கள் தான் என்னுடைய நண்பர். வா வந்துடு, வா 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 வாவன்.
அது டேய் நீ வேற அடி நம்பர்
இவர்ற பேர் வந்து லூஸ், அவர்ற பேர் வந்து பெசர். ரெண்டு பேரோட தான் இப்போ நான் வந்திக்கிறேன்.
இவர் தான் புல்மோட்டையில் கொஞ்சம் ஃபேமஸான ஆள். இந்த அங்கால திரும்பி இருக்கார்.
ஒரு என்ட்ரன்ஸ் தான். உள்ளுக்குள்ள வந்து அமர்ந்த நிலையான புத்தர் சிலை வந்து இதுக்குள்ள இருக்குது. ஸோ இந்த ஹபீபி come to Arasimalai.
ஹபீபி come to Arasimalai.
Hello நண்பர்களே, நானும் என்னுடைய நண்பர்களும் எங்க இருக்கிறோம்னு சொன்னா எங்களோட ஊர் புல்மோட்டை அரிசிமலை என்ற ஏரியாவில் தான் நாங்கள் நிற்கிறோம். இதை பற்றின வீடியோ நான் உங்களுக்கு ஆல்ரெடி போட்டிருக்கிறேன். இருந்தாலும் மறுபடியும் இந்த ஏரியாவில் வந்ததால, இந்த இடத்துக்கு வந்ததால மறுபடியும் ஒரு வீடியோ போடலாம் இருக்கிறேன். என்ன விஷயம்னு சொன்னா, என்னுடைய ஃப்ரெண்டு சொல்லியிருந்தாரு, இங்கே வந்து ஒரு டெம்பிள் ஒன்று கட்டி அதை ஓப்பன் பண்ணிருக்காங்களாம் நியூவா. அடுத்தது வந்து ரோடெல்லாம் போட்டிருக்காங்க. ஸோ முதல் இருந்ததை விட இப்போ டிஃப்ரெண்டாக இருக்குது, அதை கொஞ்சம் போய் பார்த்துட்டு வரலாம்னு சொல்லி அதை நான் உங்களுக்கும் காண்பிக்கணும்னு இருக்கிறேன். சரி ஓகே, இந்த இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க எல்லாருக்கும் welcome back to our channel. எங்களுடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னு சொன்னால் தயவு செய்து மறக்காம தமிழ் பெர்லின் என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. ஓகே வாங்க வீடியோக்குள்ள போயிட்டு மிச்சத்தை பார்க்கலாம். கேல சைட்ல ஒரு பில்டிங் ஒன்று கட்டப்படுது. இங்க வந்து புத்திஸ்ட் மக்கள் தான் கூட இருக்காங்க. புத்திஸ்ட் மக்கள்னு சொன்னா என்ன, புத்திஸ்ட் புத்திஸ்ட் ஆர்மி நேவி அப்படி ஹாமதூர் அவங்க தான் இந்த ஏரியாவில் இருக்கிறாங்க. மதகுருமார் அப்படின்னு சொல்றது அவங்க தான் இந்த ஏரியாவில் இருக்கிறாங்க. சரி, நாங்கள் என்ட்ரன்ஸ் எல்லாம் இப்போ நாங்கள் உள்ளுக்குள்ள போவோம்.
போய் வாரான் போல இந்தியாவுக்கு வா. ஹபீபி கம் to Arasimalai.
ஹபீபி come to Arasimalai. இதுதான் வந்து என்ட்ரன்ஸ் போகிற வழிபாடு. போகிற ஃபர்ஸ்ட் டைம் வரும்போது, நான் லாஸ்ட் டைம் வரும்போது இந்த ஏரியாவில் வந்து இந்த கார்பட் ரோட்லாம் இல்லை, இது வந்து சும்மா நார்மலாகவே இருந்துச்சு. இப்போ ரோட் போட்டிக்கிறாங்க, நல்லா இருக்குது. இது ஒரு செக் பாயிண்ட். இதில் வந்து என்ன ஐடி கார்டு கொடுக்கணுமே,
சீன் நடக்கு. எனக்கு ஏசி කියාදද?
ஆ ஐடி கார்டு செக் பண்ணுறாங்க. இப்போ எல்லாம் கொஞ்சம் வித்தியாசமாக போயிட்டு லாஸ்ட் டைம் வரும்போது சும்மா போகலாம். இப்போ அங்கே வந்து இந்த டெம்பிள் ஒன்று ஓப்பன் பண்ணிக்கிறாங்க, அதனால அதுலேருந்து எல்லாமே சேஞ்ச் ஆகிட்டு ரோடு நல்லா இருக்குண்ணே, ரோட்லாம் போட்டாங்க. என்ன இப்போ அரிசிமலை வந்து இந்த சைடை சேஞ்ச் பண்ணிட்டாங்களே, இந்த டேரெக்டாக போகணுமா?
இல்லை, இதுக்காலையும் போகலாம், அதுக்காலையும் போகலாம்.
இது வந்து ஹிந்து டெம்பிள் போய் இதில் போகணும் புது ரோட்டால.
ஓ,
நான் லாஸ்ட் டைம் போகும்போது இந்த ரோட்டால தான் போனேன். இந்த ரோட்டக்கார ஒரு டைம் போகும்போது இந்த ரோட்லாம் போனேன். இது புதுசாக இதால போவேன், இது நல்லா இருக்கு. பாருங்க, இப்போ நாங்கள் வந்து அரிசிமலைக்கு அந்த காட்டு வழியில போயிட்டு இருக்கிறோம். இப்போ நாங்கள் வந்து மலையில தான் ஏறி போய்கிட்டு இருக்கிறோம். இது உங்களுக்கு விளங்குது இல்லை இந்த ரோடு போட்டிக்கிறதால. இந்த ரோடு வந்து இதுக்கு முன்னாடி வந்து கிரவல் ரோடு இருந்துச்சு. ஒரு ஒன் டூ மந்த்துக்குள்ளே வந்து இந்த ரோடெல்லாம் போட்டிருக்கிறாங்க புதுசாக. பாருங்க, வளர்ச்சி காடு. இந்த காட்டு ஏரியாவில் இந்த ரோடு இருக்குது. பார்க்கவே வியூ நல்லா இருக்குது. இந்த ரோடால் அப்படி நீட்டுக்கும் போனோம்னு சொன்னால் அந்த அரிசிமலைக்கு வந்து நான் போகும்போது லாஸ்ட் டைம் போகும்போது வேறு வழிபாட்டில் போனேன். இப்போ வந்து எல்லாமே சேஞ்ச் பண்ணிக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் தான் என்னுடைய ஃப்ரெண்டு. இவங்களோட தான் நான் அன்றைக்கு வந்திக்கிறேன். இவர்ற பேர் வந்து லூஸ், அவர்ற பேர் வந்து வெசர்.
நீ தானே லூசு சொல்றா.
ஆஹா, இவங்கிட்ட மாட்டிக்கிட்டு லூசு இல்லைங்கிறத விட பேசாம லூசுன்னு ஒத்துக்கிட்டு உசுரோட ஊரு போய் சேர்றதுதான் நல்லது. நான் நான் லூசு தாங்க, நான் லூசு தான்.
இப்போ ரெண்டு பேரோட தான் இப்போ நான் வந்திக்கிறேன். இப்போ என்னைய முழுசா லூஸ் ஆக்க போறாங்க. இதுக்கு நேரம் நெருங்கிட்டோம். மலை உச்சியில் நிற்கிறோம். இப்போ இந்த அங்கே வந்து இந்த புத்திஸ்ட் டெம்பிள் இருக்குது. இந்த டெம்பிள் தான் நான் லாஸ்ட் டைம் வரும்போது கட்டப்பட்டு கொண்டு இருந்துச்சு. இப்போ கட்டி முடிஞ்சுது. ஆமாம், அதை முறுக்க பார்த்துருவோம். அங்கே போகிற வழிபாடு தானே இது. இங்கால போகிற வழிபாடு வந்து அரிசி மலைக்கு போகிற வழிபாடு.
அந்த வீடியோ எடுத்தா
ம் இப்போ ஓப்பன் பண்ண புத்திஸ்ட் டெம்பிள் பாருங்க.
உள்ளுக்கு போறேன், சப்பத்தை காலிட்டு போயிட்டு வாடா.
இதுதான் டெம்பிள். ஸோ அரிசி மலையில் நீண்ட நாளாக இதை கட்டப்பட்டு கொண்டு வந்து இப்போ தான் கட்டி முடிச்சிக்கிறாங்க. முத இருந்ததை விட இடம் நல்லா இருக்குது. முதல்ல இதெல்லாம் வந்து ஃபுல்லாக காடாக இருந்த இடம் தான் இது. இப்போ ஃபுல்லாக தரையாக்கி மணலெல்லாம் பரத்தி நல்லா வடிவ செஞ்சு வச்சுக்கிறாங்க. இப்போ டெம்பிளுக்கு உள்ளுக்குள்ளே போயிட்டு பார்ப்போம் அது எப்படி இருக்குதுன்னு சொல்லி பார்வைக்கு. இப்போ நாங்கள் உள்ளுக்கு போயிட்டு இருக்கிறோம். போகிற என்ட்ரன்ஸ் தான். உள்ளுக்குள்ளே வந்து அமர்ந்த நிலையான புத்தர் சிலை வந்து இதுக்குள்ளே இருக்குது. ஸோ இந்த மாதிரி தான் உள்ளுக்குள்ளே இருக்குது. இதோட அமைப்பு வந்து இப்படித்தான். வளைச்சி சைட்டால் வந்து நாங்கள் வியூவை பார்க்கலாம், வெளியில் என்ன என்ன நடக்குதுன்னு சொல்லி. வெளியில் வந்து பாருங்கள், இந்த மாதிரி நிறைய ஜன்னல்கள் வச்சுக்கிறாங்க. இந்த விண்டோஸ் வழியால் வந்து வெளியில் பார்க்கலாம், யார் வாரது போகிறது, பீச்சினுடைய வியூ எல்லாத்தையும் இங்கே இதுக்குள்ளால பார்க்கலாம். நல்லா தான் இருக்குது. இப்போ இந்த டெம்பிள் ஏரியாவில இருந்து கீழே பார்க்குறோம். இதுதான் அரிசி மலை. அரிசி மலையை பாருங்க, இதுதான் அரிசி மலை. ஆகல் குறை வரைக்கும் அரிசி மலையில பீச் வந்து இதுதான் பாருங்க. இதை பற்றி நான் வீடியோட நான் ஆல்ரெடி போட்டிருக்கிறேன். இதை டீட்டெயில்ஸை போட தேவையில்லை. இந்த மண்ணெல்லாம் நான் காட்டினான். ஸோ இருந்தாலும் இதுக்கும் கொஞ்சம் போட்டு காட்டுவோம். இந்த பாருங்க அரிசி மண் மேலேருந்து இப்போ அந்த டெம்பிள்ல இருந்து அரிசி மலை காட்டினேன். இப்போ அரிசி மலையிலிருந்து டெம்பிளை காட்டுறேன். டெம்பிளுடைய வியூ வந்து இதுதான் பாருங்க.
அம்ரூஸ், என்னத்த அம்ரூஸ் பார்த்து யோசிச்சுட்டு இருக்கிறீங்க தனியே? கடலை கடல் இஞ்சால இல்லை, அங்கால இருக்குது.
கடலை பார்த்து ரசிக்கின்றீங்க. அதுவும் சரியான.
கடல் இஞ்சால இருக்கு. ஆ
நீங்க என்ன கூத்து பண்றீங்கன்னு பார்த்துட்டு இருக்கிறேன்.
விளங்கையில
நீங்க என்ன கூத்து பண்றீங்கன்னு பார்த்துக்கிட்டு இருக்கிறேன்.
கூத்து ஒண்ணும் இல்லை. நீங்க
நீங்க என்னோட சேர்ந்து விட்டு போடு, என்னை தனியா விட்டு போடு, இங்க போட்டோ அடிச்சு திரியுறீங்க. அப்ப நான் என்ன செய்வேன்?
இல்ல உங்களோட உங்களோட போன்ல அதாவது எப்பல்ல போட்டோ பிடிக்கணும்னு ஆசைப்பட்டோம்.
நண்பர்கள் வந்துக்கிறான், பார்த்து காய்ச்சி. சரி, என்ன எடுக்க?
இவர் தான் புல் மாடல கொஞ்சம் ஃபேமஸான ஆள். இந்த அங்கால திரும்பி இருக்கார்.
Black colour, black colour.
இவர் கொஞ்சம் ரெண்டாம் ஆள். இதான் அரிசிமலை வியூ.
என்ன அம்ரூஸ்?
ஆ
எல்லாருமே பீச்சில் நீச்சல் ஆடுறாங்க, கடல் குளிக்கிறாங்க. எனக்கும் ஆர்வமாக தான் இருக்குது நீச்சல் ஆடணும் குளிக்கணும்னு. பட் இருந்தாலும் என்னுடைய சிஸ்டரும் என்னுடைய மதரும் நான் வாரதுக்கு முன்னாடியே ரிக்வெஸ்ட் பண்ணியிருந்தாங்க, கடலுக்கு போகிறது சரி, நீங்கள் அங்கே வந்து குளிக்க வேண்டாம், நீச்சல் ஆட வேணாம்னு. ஸோ அவங்களுக்காக நான் அதை செய்யலை. அதனால் பீச்சு நடுவால் நடந்து காலை நனைச்சி சும்மா டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் என்று சொல்லி தான் நான் இப்போ அதை நடந்து கொண்டிருக்கிறேன்.
ஓகே, நாங்கள் அரிசிமலை பீச்செலாம் பார்த்து முடிச்சிட்டோம். போவோம் பா, நான் போவோம். இப்படி எடுத்துக்கிட்டு வா, நான் திரும்பி இருக்கணும்.
வா கமைக்கு போவோம், எனக்கு கமைக்கே போவோம்.
ஓ, அரிசிமலை பீச் பார்த்து முடிச்சாச்சு. ஸோ இந்த ஏரியா கொஞ்சம் டேஞ்சராக தான் இருக்கு, பார்த்து போகணும்.
இப்போ நாங்கள் அரிசிமலை பீச்சிலேருந்து வெளியில் வந்து பக்கத்தில் இருக்கிற ஒரு ஏரியாவுக்கு போகிறோம். அந்த ஏரியாவோட பேர் பொன்மலை குடான்னு சொல்லுவாங்க. அந்த ஏரியாவுக்கு தான் இப்போ நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம். இந்த ஏரியாவோட பேர் தான் பொன்மலை குடான்னு சொல்கிறது. இந்த ஏரியாவில் வந்து அதிகமான தென்னந்தோப்பு தான் அதிகம். இந்த ஏரியாவில் வந்து நிறைய மக்கள் வாழ்கிறாங்க. தமிழ், முஸ்லீம் எல்லா இன மக்களும் வந்து இந்த ஏரியாவில் வாழ்கிறாங்க. வெளியூர் சிங்கள மக்களும் இங்கே வந்து கடல் தொழிலுக்காக வேண்டி வந்து இருக்கிறாங்க ஒரு ஏரியாவில். பாருங்க, இந்த ஏரியா வந்து இப்படித்தான் இருக்கும். ஸோ ஒரு நைஸ் வியூ உண்டு. நான் ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஏரியாவுக்கு வந்தேன். நான் அப்புறம் இன்றைக்கு தான் வந்திருக்கிறேன். கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதான் வந்து பாப்பமண்டு வந்தேன். உண்மையிலே நிறைய தென்னந்தோப்பு. நான் வரதுக்கு முன்னாடி தென்னை மரங்கள்லாம் சிறுசாக இருந்துச்சு. அங்கால சைடில் வந்து கடல் தொழில் செய்கிறவங்க மீன் வந்திருக்குது எடுக்கிறாங்க. இந்த ஏரியாவில் பீச்சுக்கு முன்னாடியே நிறைய தென்னந்தோப்பு பார்வைக்கே ரொம்ப அற்புதமாக அழகாக இருக்குது. ஈவினிங் சன் டவுன் ஆகிற டைம்ல எல்லாம் செம்மையாக இருக்கும் இந்த ஏரியா வியூ. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு சொல்லி.
ஸோ இவர் வந்து கடுமையான ஃபோட்டோ ஷூட்டுக்கு வந்திருக்கார். இதோட மூணாவது டிஷர்ட் மாற்றிட்டார். அவரோட பேர் பெசர்ன்னு சொன்னான், இவரோட பேர் லூஸ்ன்னு சொன்னான். லூசு பெசர் ரெண்டு பேரும் வந்து உங்க எக்ஸ்பீரியன்ஸ் எப்படின்னு சொல்லுங்க. இங்க வாங்க.
எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி அம்ரூஸ் நான் உங்களுக்கு சொல்றேன்.
ம், நல்லா இருக்கு.
பார்க்க போனால் கொஞ்சம் நல்லா இருக்கு, பிரச்சனை இல்லை.
நான் கனகாலத்து ப்ரோ இந்த ஏரியாவுக்கு வந்துக்கிறேன்.
என்ன கனகாலத்துக்கு பிறகு நான் ரெண்டு பேரும் மீட் பண்ணிக்கிறோம்.
நீ எவ்வளோ நாள் இப்போ வந்துக்கிறேன்? வான்.
என்னன்னு சொன்னா
ஃபோர் இயர்ஸுக்கு ஆஃப்டர் நான் வந்து. ஓ, நானும் வந்து ஒரு த்ரீ இயர்ஸுக்கு அப்புறம் தான் இந்த ஏரியாவில் வந்திருக்கிறேன். ஸோ கொஞ்சம் நியூவாக இருக்குது எங்களுக்கு. ஊரில் தான், பட் இருந்தாலும் எங்களுக்கு கொஞ்சம் நியூவாக இருக்குது. ஓகே, இந்த வீடியோவை இப்போ முடிக்கலாம்னு இருக்கிறேன். ஸோ வழக்கம் போல தான் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். ஓகே, பாய்.
மறக்காம இவரை சேனலை சக்கப்ரைஸ் பண்ணி விடுங்க.
பான்
என்ன என்ன மறந்துடாங்க.
இவரை மறந்துடாதீங்க. இவர் தான் ஃபுல்லாக அதிகமாக இவர் தான் இவர் தான் ஹேண்ட்ஸம் பாய். இவர்
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
சேச்சே போய் கலாய்க்கிறார், இப்படிதான் கலாய்ப்பார் அவர்.
இவர் தான் அது எங்களோட ஊர் ஹேண்ட்ஸம்.
சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணி.